வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு என்னுடைய சமையலறையில் சுவையான எளிமையான பூரி எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1/2 கிலோ கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஃபார்ச்சூன் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். அது ரொம்ப நல்லா இருக்குது. அது கூட ஒரு 1/4 கப்புக்கு கொஞ்சம் குறைவாக வெயிட்டில் பார்த்தீங்கன்னா 35 கிராம்ஸ் வந்து ரவை வந்து எடுத்துக்கோங்க. அதோட 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து பிசைய போகிறேன். நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கணும். ரொம்ப லூஸாக சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி பிசையக்கூடாது. நான் வந்து 400 ml தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ இது கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்க போகிறேன். சப்பாத்தி மாதிரி அடித்து பிசையணும்னு தேவையில்லை, ஆனால் ஓரளவுக்கு ஸ்மூத்தாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க.
நான் மாவை வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். நம்ம வந்து எப்போதும் பூரி போடுறப்ப வந்து உடனே போட்டுறணும். சப்பாத்திக்குன்னா நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி நம்ம போடலாம். அந்த மாதிரி உடனே போடுறப்ப பூரி நல்லா எழும்பி வரும். அடுப்பில் வந்து ஒரு வாணல் வச்சுட்டு அதில் எண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் கனோலா ஆயில் எடுத்துருக்கிறேன். வாணல் வந்து கொஞ்சம் அகலமாக இருந்துச்சுன்னா பூரி போட்டு எடுக்க நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடான பிறகு தான் வந்து நம்ம பூரி போட முடியும். அது எண்ணெய் தயாராகிருச்சாங்கிறது பார்க்குறதுக்கு ஒரு துண்டு அந்த பூரி மாவை போட்டிங்கன்னா அது மேலே நல்லா எழும்பி வரும். இப்போ வந்து நம்ம பூரி மாவை வந்து தட்டி பூரி போட்டு எடுத்துடலாம்.
நான் வந்து சப்பாத்தி தேய்க்கிற மிஷினில் தான் வந்து தேய்க்க போகிறேன். நான் கையில் தேய்க்கல. இப்போ வந்து எண்ணெய் வந்து இந்த கல்லில் மேலேயும் கீழேயும் தேய்ச்சிட்டு இப்போ உருண்டையை நம்ம இதில் வச்சு தேய்ச்சிக்கலாம். உருண்டை வந்து ஓரளவுக்கு வெடிப்பு இல்லாமல் வந்து நீங்கள் உருட்டிக்கங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு வந்து அந்த திக்னஸில் நம்ம வந்து இதை ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெயில் நம்ம பூரி பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயில் போட்டதும் லேசாக வந்து இதை அமுக்கி விடுங்க. அதே மாதிரி இந்த எண்ணெயும் நீங்கள் இதில் மேலே விட்டீங்க அப்படின்னீங்கன்னா அழகாக வந்து பூரி வந்து எழும்பி வரும். இப்போ ஒரு பக்கம் நல்லா செவக்க வெந்த பிறகு நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி விடலாம். ஒரு சில பேருக்கு நல்லா ப்ரௌனாக வந்தால் பிடிக்கும், ஒரு சில பேருக்கு மீடியம் கலர் இருந்தால் பிடிக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் வேக விட்டு எடுங்க. பூரி பாருங்கள், அழகாக உப்பி நல்லா அருமையாக வந்திருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எண்ணெயை வடிகட்டிருங்க. அதே மாதிரி வடிகட்டினதுமே எடுத்து ஒரு தட்டில் நீங்கள் பேப்பர் டவல் வச்சு அதில் எடுத்து வச்சிங்கன்னா கொஞ்சம் இருக்கிற எண்ணெயும் அது எடுத்துக்கும். எனக்கு வந்து பூரியை ஒன்று மேலே ஒன்று போட்டால் பிடிக்காது. நல்லா பரப்பி தனித்தனியாக வச்சு சாப்பிட்டோம்னா தான் அது பூரி வந்து அமுங்காமல் நல்லாயிருக்கும். பூரியை வந்து நம்ம ஒரு தடவை தான் திருப்புறோம்.
இப்போ ரெண்டாவது பக்கம் நல்லா வெந்ததும் எண்ணெயை வடிகட்டிட்டு நம்ம வந்து தட்டில் வைக்கிறப்ப இப்படியே தான் வைக்கணும். திரும்ப நம்ம ஃப்ளிப் பண்ணோம் அப்படின்னா இந்த பக்கம் உப்பி இருக்கிறது வந்து திரும்ப வந்து அமுங்கிரும். அதனால் இப்படியே நேராகவே வச்சிட்டிங்கன்னா பூரி அமுங்காமல் அப்படியே இருக்கும். இந்த ஃபார்ச்சூன் பிராண்டில் வந்து உண்மையிலேயே பூரி ரொம்ப நல்லா வருது மற்ற பிராண்டை விட. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழகாக உப்பி வந்திருக்குன்னு. இதுக்கு வந்து எனக்கு வந்து உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களா இருந்தால் சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சென்னாவும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோடய வீடியோவை. என்ஜாய். Thanks for வாட்சிங். அரை கிலோ கோதுமை மாவுக்கு வந்து உங்களுக்கு 20 பூரி, இந்த சைஸில் வந்து உங்களுக்கு 20 பூரி வருது.